காஞ்சிபுரத்து பெரியவர்தான் அமர்ந்த இடத்திலேயே இருக்கிறார். தள்ளாத வயது அல்லவா? அவர் அருகில் சென்ற மகா பெரியவா தன் தலையில் வில்வ மாலை ஒன்றை வைத்துக்கொண்டு, தெரியறதா என்று கேட்டார் தீர்க்கமாக. கண்களை மிகவும் இடுக்கிக் கொண்டு பார்த்த பெரியவர், தெரியல என்றார். இதை அடுத்து தனக்கும் அந்த பெரியவருக்கும் நடுவில் இருந்த இடைவெளியை இன்னும் கொஞ்சம் சுருக்கினார் மகா பெரியவா. அருகில் இருந்த ஒரு புத்தம் புது ரோஜா மாலையை கையில் எடுத்தார் மகா பெரியவா. தலையில் வைத்துக் கொண்டார். அதை பெரியவா தன் சிரசில் அணிந்த பிறகு அந்த ரோஜா மாலை இன்னும் அழகாகத் தெரிந்தது. இப்போது பெரியவரை பார்த்து, இப்ப தெரியறதா என்று கேட்டார் மகா பெரியவா. ரொம்பவும் சிரமப்பட்டு உற்று பார்த்த பெரியவர், தெரியல என்றார் மீண்டும். ரோஜா மாலையை எடுத்து தன் சிஷ்யனிடம் நீட்டினார் பெரியவா. அவன் ஓடோடி வந்து அதை வாங்கிக் கொண்டான். பிறகு ஒரு காஷாய வஸ்திரத்தை எடுத்து அதை தன் தலையில் வைத்துக் கொண்டார் மகா பெரியவா. இப்ப தெரியறதா பாருங்கோ என்றார் பெரியவா. ஊஹும் என்பதாக தன் உதட்டை பிதுக்கினார் பெரியவர். அப்போது இந்த இடத்தில் இருந்த சிஷ்யர்கள் குழம்பிப் போனார்கள். தெரியறதா என்று பெரியவா எதைக் கேட்கிறார்? தெரியல என்று பெரியவர் எதைச் சொல்கிறார் என்பது புரியாமல் தவித்துப் போனார்கள். சிஷ்யர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் கேள்விக்குறியுடன் பார்த்துக் கொண்டனர். அதற்குள் யாரோ ஒரு சில பக்தர்கள் பெரியவா இருந்த இடத்துக்குள் நுழைய முற்பட்டு அவரை தரிசிக்க யத்தனித்தார்கள். இதை அறிந்த பெரியவா அவர்களை சைகை காட்டி வெளியே அனுப்பினார். சிஷ்யர்களும் அவர்களிடம் ஓடிப்போய், இப்ப பெரியவா உங்களை பார்க்க மாட்டார் என்று சொல்லி அனுப்பினர். அந்த இடத்தில் பெரும் அமைதி நிலவியது. தான் எதிர்பார்த்து வந்தது இன்னமும் நிறைவேறவில்லை என்பதாக இருந்தது காஞ்சிபுரத்துப் பெரியவரின் முகம். காஞ்சிபுரத்துப் பெரியவர் எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்? அது மகா பெரியவாளுக்கும் அந்த பெரியவருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். தண்டத்தை கையில் ஏந்திக் கொண்டு பெரிய பெரிய ருத்திராட்ச மணிகளால் கோத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு மாலையை எடுத்து தலையில் வைத்தவாறு, தெரியறதா என்று கேட்டார் பெரியவா. அவ்வளவுதான். அதுவரை ஏமாந்து போயிருந்த பெரியவரின் முகம் திடீரென பிரகாசமானது. அவரது விழிகளிலிருந்து தாரை தாரையாக நீர் வழிந்தது. ஏதேதோ பேச வாய் எடுத்தவருக்கு அந்த கணத்தில் அது முடியாமல் போனது. மெல்லச் சுதாரித்துக் கொண்டு, எல்லாமே தெரியறது பெரியவா, நல்லா தெரியறது பெரியவா என்று கன்னத்தில் மாறி மாறி அறைந்து கொண்டு அந்த பரபிரம்மத்தை நன்றியுடன் பார்த்தார். தன் இரு கைகளையும் கஷ்டப்பட்டு உயரே தூக்கி நெகிழ்ச்சியுடன் கும்பிட்டார் பெரியவர். பிறகு உடல் வளைந்து கொடுக்காவிட்டாலும் சிரமப்பட்டு தரையில் விழுந்து அந்த கருணை தெய்வத்தை உளமாற வணங்கினார். பிறகு அந்த பெரியவரே மெல்ல எழுந்தார்.
பெரிய வாளுக்கு முன்பாக நின்றார். அவரது திருமுகத்தையே நன்றியுடன் பார்த்துக் கொண்டிருந்தார். கண்களிலிருந்து கசியத் துவங்கிய நீர்வரத்து இன்னும் நிற்கவில்லை. விரலைச் சொடுக்கி சிஷ்யர்களை அருகே வரச் சொன்னார் மகா பெரியவா. ஓடோடி வந்தனர். இவர் வந்த ரிக்ஷா வெளியில நிக்கும், அதுல பத்திரமா இவரை ஏத்தி அனுப்பிச்சிட்டு வாங்கோ, சந்தோஷமா புறப்படட்டும் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று அங்கிருந்து வெளியேறியது அந்த கலியுக தெய்வம். உடலிலும் உள்ளத்திலும் சந்தோஷம் கொப்பளித்த பெரியவரை கைத்தாங்கலாக கூட்டிக் கொண்டு ஸ்ரீமடத்தின் வாசலுக்குப் போனார்கள் சிஷ்யர்கள். தான் கூட்டி வந்த பெரியவர் வெளியே வருவதை பார்த்தவுடன் தரையில் குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்த ரிக்ஷாக்காரன் ஓடோடி வந்தான். "விடுங்க சாமி, இனிமே நான் அவரை இட்டுக்குன்னு போயிடறேன்" என்று சொல்லிவிட்டு ரிக்ஷாவுக்குள் பெரியவர் ஏறி அமர்வதற்கு உதவி செய்தான்.